Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தேவன் செய்த இன்னொரு அற்புதத்தை பார்க்கலாமா? தேவன் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். அதே தேவன் மாறாதவராக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே அநேக அற்புதங்கள் இருக்கு. ஏன்னா அதே ஆவியானவர் தான் இல்லையா? அப்ப பழைய ஏற்பாட்டிலே அநேக உயிர்த்தெழுதல் நடந்திருக்கு. அந்த உயிர்த்தெழுதல் எல்லாம் தேவன் அவருடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக பலத்த விதத்துல கிரியை செய்திருக்கிறார். ஆனா இப்ப அதை விட மேலான ஒரு புதிய உடன்படிக்கையில நம்ம இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா அப்ப வந்து தீர்க்கதரிசிகள் மூலமாக பெர்மனண்டா தேவாவியானவர் இல்லை. ஆனா இன்னைக்கு நமக்குள்ள பெர்மனண்டாவே அவர் இருக்கிறார். ஆகவே இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது நமக்கும் இதே மாதிரி செய்வாருங்கிற நம்பிக்கை வரணும். எல்லாத்துக்கும் மேல நம்மாலே இது போல செய்ய முடியுங்கிற நம்பிக்கையும் வரணும். அதற்காக தான் இந்த வார்த்தைகள். ஆமென். அப்ப பாருங்க, இதை கேட்கும் பொழுது விசுவாசத்தோடு கேளுங்க. நீங்களும் இப்படிப்பட்ட அதிசயங்களை பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் அநேகருக்கு அற்புதங்கள் செய்யலாம். என்ன அதிசயம் நடந்துச்சு? எலியா மூலமாக, எலிசா மூலமாக, அநேக தீர்க்கதரிசிகள் மூலம் பழைய ஏற்பாட்டுல செஞ்சாரு. இன்னைக்கு யார் மூலமா செஞ்சாரு, யாருக்கு செஞ்சாரு, எப்படி செஞ்சாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்துல எலிசா தீர்க்கதரிசி, எலியாக்கு அடுத்து எலிசா வந்தார் இல்லையா? இந்த எலிசாவும் பாருங்க, எலியாவினுடைய அதே ஆவிக்குரிய வரங்களால நிரப்பப்பட்டு அவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு கீழ்ப்படிதலால எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டாரு. ஆகவே இவரும் அதிகமா அற்புதங்களை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்ப பாருங்க, எப்பயுமே ஊழியக்காரர்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதெல்லாம் வந்து அவங்கவுங்க வந்து விசுவாசிகளுடைய வீட்டுல ஸ்டே பண்றது உண்டு. அப்படியாக இந்த எலிசாவும் பாருங்க, சுனேமு அப்படிங்கிற இடத்துக்கு போறாரு. ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் எட்டுல. அப்ப வந்து அங்கே கனம் பொருந்தி ஒரு ஸ்திரீ அவனை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டால் அப்படியே அவன் பயணப்பட்டு வருகிற போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான். நல்ல ஒரு வெல்த்தியா, கனம் பொருந்திய, நல்ல ஒரு பெரிய வசதி வாய்ப்பு, நல்ல பேரு புகழ் இருக்கிற ஒரு வீடு. அங்க ஒரு நல்ல ஒரு லேடி, தேவ பக்தி உள்ள ஒரு பெண்மணி. எலிசா வரும்போதெல்லாம் எங்க வீட்டுல வந்து நீங்க தங்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு சாப்பாடு போட்டு கவனிக்கிறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா ஊழியக்காரங்களை ஹானர் பண்றது ஊழியர் தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அதே நேரத்துல என்ன பண்ணுவா பாருங்க, புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்பொழுதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷன் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். நம் மெத்தையின் மேல் ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி அதில் அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையும் நாற்காலியும் குத்துவிளக்கையும் வைப்போம். நம்மிடத்தில் வரும்பொழுதெல்லாம் அங்கே தங்கலாம். பாருங்க, ஹஸ்பண்டே சொல்லி இந்த மாதிரி இவர் ரொம்ப வந்து ஒரு பரிசுத்தவானா நான் பார்க்குறேன், இவருக்கு இன்னும் கொஞ்சம் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுப்போம், நம்ம வீட்டு மேலேயே ஒரு ரூம் எடுத்து அவருக்குன்னு எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு நல்ல பாருங்க ஹார்ட்டு. தேவ மனுஷரை கனம் பண்ணணும் அப்படிங்கிறது தேவனை கனம் பண்றதுக்கு சமம் இல்லையா? அப்ப இப்படிலாம் பண்றான், அதே போல் அவங்களும் செய்றாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு எலிசாக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன்னா எத்தனை பேர் இது மாதிரி யோசிக்கிறாங்கங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். அப்போ இதை கூப்பிட்டு வச்சு இந்த லேடிட்ட உனக்கு ரொம்ப நீ செஞ்சுட்டு இருக்க, இந்த மாதிரி உனக்கு என்னாவது நான் செய்யணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணணும் அப்படி சொல்லும் போது எல்லாமே வேணாம் அப்படி சொல்லுவா. அப்ப அவளுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறது அவளுக்கு தெரிய வருது. அதுக்கடுத்து பிளஸ் பண்ணுவா. அதே மாதிரி என்ன பண்ணுவா, அவளுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை பிறக்கும். இதுல என்ன அப்படின்னா அதுக்கடுத்து எலிசா போயிடுவாரு. ஒரு தடவை இந்த குழந்தை நல்லா வளர்ந்துட்டு இருக்கும் போதே ஒரு டைம் என்ன ஆகும், திடீர்னு தலைவலி அப்படின்னு சொல்லி, அந்த காலத்துல ஒரு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் மருந்து கிடையாது. திடீர்னு என்ன ஆகும், அவங்க அப்பா அவன் வயல்வெளிக்கு சாப்பாடு கொடுக்க போன குழந்தை பயங்கரமான ஒரு தலைவலியால வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா மடியில இறந்துரும். இதை பார்த்துட்டு அவளுக்கு என்ன பண்ணுவா அப்படின்னா, டென்ஷன் ஆகாம செய்யாம பயம் இருந்தாலும் எலிசா தேவ மனுஷன், கண்டிப்பா எனக்கு அவரால் தான் அந்த குழந்தை கிடைச்சிச்சு, அவர் இந்த குழந்தையை மறுபடியும் கொண்டு வருவார்னு சொல்லி அவர் வீட்டுக்கு மேல எலிசா தங்குற இடத்துல அந்த கட்டில் மேலே இந்த குழந்தையை, இறந்த குழந்தையை போட்டுட்டு எலிசாவை நோக்கி போவாங்க. அந்த டிராவல் பண்ணி போற நேரத்துல எலிசாவை கண்டுபிடிச்சு அவர் கால் விழுந்து, அப்ப கூட அவர் சொல்லுவாரு, இல்லப்பா என் கையில அந்த தடி இருக்கு, இதை கொண்டு போய் அந்த பிள்ளை மேல போடு சார். இல்ல இல்ல நீங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே நேரத்துல அவளுடைய அந்த பக்தி, அந்த கீழ்ப்படிதல், அது எல்லாத்தையும் பார்த்து எலிசாவும் பாருங்க கூடயே வருவாரு. அப்ப கரெக்டா அவங்க இடத்துக்கு போய் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. முப்பத்தி நாலுல கிட்ட போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண் அவன் கண்களின் மேலும் தன் உள்ளங்கால்கள் உள்ளங்கால்களின் மேலும் படும்படியாக அவன் மேல் குப்புறப்படுத்திக் கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. அவன் எழுந்து அறை வீட்டில் அங்கும் இங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புறப்படுத்தான். அந்த பிள்ளை ஏழு தரம் தும்மி தன் கண்களை திறந்தான். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, மறுபடியும் அம்மாட்ட கூட கூப்பிட்டு பிளஸ் பண்ணி அனுப்புறாரு. எவ்வளோ ஒரு அற்புதம், உயிர் தெழுதல் பார்த்தீங்களா? இப்ப என்ன காமிக்குது, எலிசாவுக்குள்ள இருக்கிற தேவ ஆவியானவர், அந்த தேவனுடைய ஜீவன் அந்த குழந்தைக்குள்ள பாஸ் ஆகுது. இன்னைக்கு நம்ம அந்த ஆவியானவர் இயேசுவே நமக்குள்ள கொண்டு இருக்கிறதுனால நம்ம தேவனை போல இயேசுவை போல என்ன பண்ணலாம், எழுந்து வா என்று சொன்னோனையும் அவங்க எழுந்து வருவாங்க. இப்பேற்பட்ட மேலான ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம். நீங்க சொல்ல ஆகும் இயேசு நாமத்திலே நீங்கள் கட்டளையிட நிற்கும். ஆகவே நீங்கள் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்யுங்கள். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் எப்பேற்பட்ட தேவன் நம் தேவன், ஒன்றுமில்லாம இறந்ததை கூட உயிரோடு கொண்டு வருவாங்க உணர்ந்து கொள்ளட்டும், அவர்களும் அனுபவிக்கட்டும். அநேகருக்கு ஆண்டவரே அற்புதங்களை செய்யட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.